அதாவது சூர்யாவோட கேரியர்லேயே மறக்க முடியாத ஒரு படம் அப்படின்னா அது வந்து விக்ரம் 2வை சொல்லலாம். ஏன் எத்தனையோ வெற்றி படங்களை நடிச்சிருக்காரு கிட்டத்தட்ட 25-30 வருஷமா. ஆனாலும் கூட ஏன் இந்த விக்ரம் 2 நடித்த ரோலக்ஸை மட்டும் பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அந்த படத்தில் அவர் ஹீரோவும் கிடையாது, வில்லனும் கிடையாது, ஒரு மிரட்டலான கேமியோ வில்லன். வெறுமனே ஒரு 5 நிமிஷம் தான் வருவார். ஆனால் மொத்த படத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனதாக்கிக்கிட்டார் அந்த படத்தை. அந்த அளவுக்கு அவரோட காட்சிகள்லாம் ரசிகர்கள் மிரண்டே போனாங்க. அவருடைய கெட்டப்பும் சரி, அவருடைய கேரக்டரும் சரி, அவருடைய மிரட்டலான நடிப்பும் சரி. ஸோ அப்படி வந்து அந்த படம் வந்து ஒட்டுமொத்த படத்தையும் அந்த 5 நிமிஷத்தில் வேற லெவலுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு suriya அவர்கள். ஸோ இதனால தான் அந்த படத்துக்கான அந்த எதிர்பார்ப்பை விட சூர்யாவோட கேரக்டர் விக்ரம் 3ல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரோலக்ஸ் அப்படின்னு அந்த கேரக்டரை மிரட்டியிருப்பார். குறிப்பாக அந்த படத்தில் அந்த சீனில் வர மிக முக்கியமான ஒரு டைலாக் ரோலக்ஸ் சார் அப்படிங்கிறது தான். அவர் என்னதான் ஒரு கேங்ஸ்டராக இருந்தாலும் தனக்கு மரியாதை வேண்டும், அதனால் சார்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்கிறதுக்கே ஒருத்தனோட தலையை வெட்டுவார். ஸோ அந்த சீன் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. எங்கே பார்த்தாலும் ரோலக்ஸ் சார் சார்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளரே சூர்யாவை ரோலக்ஸ் சார் அப்படின்னு சொல்லி மிரள வச்சிருக்காரு ஒரு பெரிய சினிமா விழா மேடையில். குறிப்பிட்ட ஒரு ப்ரொடியூசர் தான் படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவை தான் பொது மேடைகளில் புகழ்வாங்க, சினிமா விழாக்களையும் பாராட்டுவாங்க. மற்ற ஹீரோக்களை பாராட்டினா சம்பந்தப்பட்ட ஹீரோ கோச்சுக்குவாங்களே அப்படிங்கிற அந்த இதுதான். ஆனால் ஒரு ப்ரொடியூசர் வேற யாரும் இல்லை, நம்ம தளபதி 69 படத்தோட ப்ரொடியூசர் KVN ப்ரொடக்ஷன்ஸோட நிறுவனர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா விழாவில் சூர்யாவுக்கு மிக முக்கியமான ஒரு விருதை கொடுத்துருக்காரு. அப்படி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, suriya அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் ரோலக்ஸ் சார் ரோலக்ஸ் சார்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த அரங்கத்தையே அதிர வைத்துள்ளார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு ரோலக்ஸ் கதாபாத்திரத்தில் suriya அவர்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறத அந்த விழா மேடையும் சரி விழா அரங்கமும் சரி அப்படி வந்து கூஸ்வம்ஸாக வந்து அதிர வச்சாங்க. ஸோ ரோலக்ஸ் சார் அப்படிங்கிற அந்த வார்த்தை எவ்வளவு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத மற்ற ஹீரோக்கள் பொறாமையோட பார்க்குற மாதிரி தான் அமைஞ்சது இந்த ஈவெண்ட்டு.